ஐந்து ஆண்டுகளில் இருபது கோடி ரூபாய் வருமானம், வெளிநாடுகளில் சொகுசு வாழ்க்கை, உச்ச நட்சத்திரங்கள் முதல் காவல்துறை வரை யாராலும் தன்னை நெருங்கக்கூட முடியாது என சவால். இப்படி தெலுங்கு சினிமா துறையை தனது ibomma என்கிற பைரசி வெப்சைட் மூலம் ஆட்டுவித்த முப்பத்தி ஒன்பது வயது எம்பிஏ பட்டதாரியை ஒரு வழியாக கையும் களவுமாக பிடித்திருக்கிறது ஹைதராபாத் காவல்துறை. பல ஆண்டுகளாக காவல்துறைக்கு தண்ணி காட்டியவர் ஒரே ஒரு எஸ்எம்எஸ் ஆல் சிக்கியது எப்படி? ibomma இணையதளத்தில் திரைப்படங்களை வெளியிட்டு கோடிகளில் மோசடி செய்ததன் பின்னணி என்ன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். தெலுங்கு சினிமா வட்டாரத்தையே நடுங்க வைத்த ஒரு பைரசி இணையதளம் தான் ibomma. எந்த மொழியில் திரைப்படம் வெளியானாலும் சுட்டோடு சூடாக ஐபொம்மாவில் கிடைத்துவிடும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட இந்த பைரசி இணையதளத்தின் பார்வையாளர்கள் மட்டுமே தற்போது மாதந்தோறும் நாற்பது லட்சத்தை தொடுகிறது. கிட்டத்தட்ட ஒரு முன்னணி ஓடிடி தளத்தை போல இயங்கிய ibomma சிரஞ்சீவி முதல் ராஜமௌலி வரை உச்ச நட்சத்திரங்களுக்கு தலைவலி கொடுத்தது மட்டுமல்லாமல் சினிமா தயாரிப்பாளர்களுக்கும் திரையரங்க உரிமையாளர்களுக்கும் தொடர்ந்து பல கோடி ரூபாய்க்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படுகிறது. திருட்டுத்தனமாக திரைப்படங்களை பதிவிறக்கம் செய்ய ibomma என்றால் ஆன்லைன் வாயிலாக கண்டுகளிக்க பப்பம் என்கிற இணையதளமும் செயல்பட தொடங்கியது. மேலும் ibomma இணையதளம் அறுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட போலி இணையதளங்களையும் கொண்டிருக்கிறது. வெளிநாட்டு சர்வர்கள் உதவியுடன் இதில் ஏதேனும் ஒரு இணையதளம் முடக்கப்பட்டாலும் உடனடியாக மற்றொன்று செயல்பட தொடங்கும். அந்த அளவிற்கு மிக நுணுக்கமாக இந்த பைரசி இணையதளம் இயங்கியதால் இதனை நிரந்தரமாக முடக்க முடியாமல் காவல்துறையினரும் திணறி வந்தனர். இருப்பினும் இதன் பின்னணியில் இயங்குபவர்களை தீவிரமாக தேடி வந்த ஹைதராபாத் காவல்துறை கடந்த செப்டம்பர் மாத இறுதியில் ஐந்து பேரை கைது செய்தது. அவர்களை பிடித்து விசாரிக்கும் போது ஒருவரின் எண்ணுக்கு நான் ஹைதராபாத் வருகிறேன் என குறுஞ்செய்தி வந்திருக்கிறது. அந்த குறுஞ்செய்தி அனுப்பியவர்தான் இதுநாள் வரை காவல்துறையிடம் சிக்காமல் ஐபொம்மாவின் மூளையாக செயல்பட்டு வந்த immadi ravi. ரவிக்கு எந்தவித சந்தேகமும் வந்துவிடாமல் இருக்க தொடர்ந்து குறுஞ்செய்திகள் பரிமாறப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி பிரான்சில் இருந்து ஹைதராபாத் வந்திறங்கிய ரவி குகாட்பள்ளியில் உள்ள தனது சொகுசு வீட்டில் தங்கியுள்ளார். வீட்டை சுற்றி வளைத்த காவல்துறை சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ரவியை கைது செய்துள்ளனர். ரவியின் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த laptop, smart phone, hard disk உள்ளிட்ட சாதனங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். ரவி வசம் தெலுங்கு மட்டுமின்றி தமிழ், மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் இருபதாயிரத்திற்கும் அதிகமான திரைப்படங்கள் கைவசம் இருந்ததாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ரவியின் கைது நடவடிக்கையை தெலுங்கு சினிமா துறையே கொண்டாடி வருகிறது. விசாகப்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்ட ரவி கணினி அறிவியலில் இளங்கலை பட்டமும் வணிக மேலாண்மையில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை தொடங்கி பின்னர் அதை கைவிட்டுவிட்டு ibomma என்கிற பைரசி இணையதளத்தை நிறுவியதாக சில ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கணினி, இணையதளம் உள்ளிட்டவற்றை கையாளுவதில் கைதேர்ந்தவராக அறியப்படும் ரவி இந்தியாவை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் இருந்து கொண்டே திரைப்படங்களை திருட்டுத்தனமாக இணையதளங்களில் வெளியிடத் தொடங்கியிருக்கிறார். ஹைதராபாத் சைபர் கிரைம் காவல்துறையின் கூற்றுப்படி புதிய திரைப்படங்களை ரவி டெலிகிராம் ஆப் மூலம் பெற்று வந்திருக்கிறார். முதலில் யார் அனுப்புகிறார்களோ அவர்களுக்கு படத்திற்கு ஏற்றாற்போல நாற்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை வழங்கியிருக்கிறார். காவல்துறையில் சிக்காமல் இருப்பதற்காக திரைப்படம் அனுப்புவோருடன் ரவி எந்தவித நேரடி தொடர்பும் வைத்திருக்கவில்லை.
ibomma இணையதளத்தின் மூலம் பெறப்பட்ட விளம்பரங்களின் மூலம் கடந்த ஐந்து முதல் ஆறு ஆண்டுகளில் ரவி சுமார் இருபது கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியதாகவும் அதனை கொண்டு வெளிநாடுகளில் சொகுசு வாழ்க்கையை அனுபவித்ததாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்தியாவுக்கு திரும்பினால் சிக்கிக்கொள்வோம் என்கிற அச்சத்தில் அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளுக்கு ரவி அடிக்கடி சென்று வந்துள்ளார். மேலும் தனது இந்திய குடியுரிமையை துறந்து கரீபிய தீவுகளில் உள்ள செயின்ட் கிட்ஸ் மற்றும் நெவிஸின் குடியுரிமையை பெற்று வாழ்ந்து வந்திருக்கிறார். இருப்பினும் ரவிக்கு இந்தியாவில் சொகுசு வீடுகளும் வீட்டு மனைகளும் உள்ளன. அவற்றில் ஒன்றை விற்பதற்காக ஹைதராபாத் வந்திருந்த போதுதான் காவல்துறையிடம் சிக்கியதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ரவியும் அவரது கூட்டாளிகளும் ஐபொம்மாவுக்கு வரும் லட்சக்கணக்கான பயனர்களை சட்டவிரோத பந்தய தளங்களுக்கு திருப்பிவிட்டு பெரிய அளவில் நிதி மோசடி செய்திருப்பதும் அம்பலமாகியுள்ளது. ரவி வசம் ஐம்பது லட்சம் பேரின் தரவுகள் இருப்பதாகவும் சந்தேகத்திற்கிடமான இணையதளங்களை மக்கள் அணுக வேண்டாம் என்றும் ஹைதராபாத் காவல்துறை எச்சரித்துள்ளது. மேலும் ஓடிடி தளங்களில் வெளியாவதற்கு முன்பே உயர்தர திரைப்படங்கள் ரவிக்கு எப்படி கிடைத்தது என்பது குறித்து தீவிரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. ரவியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. அவர் வங்கிக் கணக்கு ஒன்றில் சுமார் மூன்று கோடி ரூபாய் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ரவி வெளிநாடுகளில் மோசடி பணத்தை முதலீடு செய்திருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதனால் ibomma ரவியின் வழக்கை அமலாக்கத்துறை அல்லது சிபிஐ விசாரிக்கலாம் என ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.